Tenali Raman கதைகள் 154. அரபு நாட்டு குதிரைகள். ஒரு முறை விஜயநகர பேரரசுக்கு அரபு தேசத்திலிருந்து ஒரு வணிகர் வந்திருந்தார். அவர் மிகவும் உயர்தரமான கம்பீரமான அரபு நாட்டு குதிரைகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தார். மன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு குதிரைகள் என்றால் கொள்ளை ஆசை. அனைத்து குதிரைகளையும் வாங்கிய மன்னர் அவற்றை வளர்ப்பதற்காக தலா ஒரு குதிரையை தேர்ந்தெடுத்த வீரர்களிடம் ஒப்படைத்தார். குதிரையை பராமரிக்க மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட பொற்காசுகளையும் வழங்கினார். தெனாலிராமனுக்கும் ஒரு குதிரை ஒதுக்கப்பட்டது. மற்ற வீரர்கள் அனைவரும் குதிரைக்கு நன்றாக புல் கொள்ளு கொடுத்து கொழு கொழுவென வளர்த்தனர். ஆனால் தெனாலிராமன் தனது வீட்டின் பின்புறம் ஒரு சிறிய ஓட்டையுள்ள அறையை தயார் செய்து குதிரையை உள்ளே விட்டு பூட்டிவிட்டான். அவன் தினமும் அந்த சிறிய ஓட்டை வழியாக மிக குறைந்த அளவே புல்லை நீட்டுவான். குதிரை பசியால் அந்த புல்லை ஆவலுடன் பிடுங்கி தின்னும். 6 மாதங்களுக்கு பிறகு மன்னர் குதிரைகளை பார்வையிடச் சென்றார். மற்ற குதிரைகள் எல்லாம் பார்ப்பதற்கு அழகாகவும் கம்பீரமாகவும் இருந்தன. ஆனால் தெனாலிராமன் மட்டும், மன்னா, என் குதிரை மிகவும் முரட்டுத்தனமாக மாறிவிட்டது, என்னாலேயே அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றான். மன்னருக்கு ஆச்சரியம். அமைதியான அரபு நாட்டு குதிரை எப்படி முரட்டுத்தனமாக மாறும் என்று கேட்டார். உடனே தெனாலிராமன், வேண்டுமானால் யாரையாவது அனுப்பி பார்க்கச் சொல்லுங்கள் என்றான். மன்னர் தனது தலைமை அமைச்சரை அனுப்பினார். அமைச்சர் குதிரை இருக்கும் அறையின் ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தார். தெனாலிராமன் அந்த சிறிய புல்கட்டை அந்த ஓட்டை வழியாகத்தான் எப்போதும் காட்டுவான். பசியில் இருந்த குதிரை அவரின் தாடியை புல் என நினைத்து அதை பிடிக்க ஆவேசமாக பாய்ந்தது. அமைச்சர் அலறி துடித்தார். மன்னா, இது குதிரை அல்ல, காட்டேரி, என் தாடியே பிடுங்கிவிட்டது என்று ஓடினார். மன்னர் குழப்பமடைந்து தெனாலிராமனிடம் விளக்கம் கேட்டார். தெனாலிராமன் சிரித்துக்கொண்டே சொன்னான், மன்னா, நாட்டின் எல்லையில் வீரர்கள் உணவின்றி வாடும்போது குதிரைகளுக்கு மட்டும் இவ்வளவு பொற்காசுகள் செலவு செய்வது வீண் என்று கருதினேன். அதோடு அளவுக்கு அதிகமாக செல்லம் கொடுத்து வளர்த்தால் குதிரைகள் மந்தமாகிவிடும். இப்போது பாருங்கள், என் குதிரை எவ்வளவு சுறுசுறுப்பாக பசியால் இருக்கிறது என்று. தெனாலிராமன் குதிரைக்காக வழங்கிய பணத்தை நாட்டின் பாதுகாப்பு நிதிக்கு வழங்கியிருந்தான். அவனது தொலைநோக்கு பார்வையையும் சமயோசித புத்தியையும் பாராட்டி மன்னர் தெனாலிராமனுக்கு பரிசுகள் வழங்கினார்.
நீதி. தேவையற்ற ஆடம்பரத்தை விட சிக்கனமும் விழிப்புணர்வுமே எப்போதும் சிறந்தது. கொஞ்சம் பூமர்த்தனமாக தான் இருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன், நம்ம கலாச்சார சீரழிவுள்ள வீடியோக்களை பார்க்குறத விட எப்பவும் இந்த மாதிரி கருத்துள்ள கதைகளை கேட்கறது சிறந்தது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.